Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்னஸ் தரக்கூடிய வாசனையோடு இருக்கிறதுக்காக டிப்ஸ் இன்றைக்கி நாம் பார்ப்போம். இப்போ ஒரு பவுலில் நான் 200 கிராம் பூண்டு வச்சுருக்கிறேன். அதே பவுலில் 200 கிராம் இஞ்சி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த 200 கிராம் பூண்டை சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா அரைச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பூண்டு பேஸ்ட்டை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம எடுத்து வச்ச 200 கிராம் இஞ்சியும் சேர்த்து இதையும் நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இஞ்சி பேஸ்ட்டையும் இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை பெரிய பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. மாற்றிட்டு இது நம்ம ஒன் டே ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்மளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் உள்ள தண்ணிலாம் நம்மளுக்கு காஞ்சி வந்திருக்குது. இப்போ நம்மளுக்கு பேஸ்ட்டு மட்டும்தான் இதில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை காய வைக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்போ நாம் இது கூட ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தான். இதில் வந்து நான் 100 கிராம் எண்ணெய் ஆட் பண்ண போகிறேன். நம்ம எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நாம் சேர்க்கும் போது இதில் வந்து நம்மளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் இன்னும் ரொம்ப காயாமல் இருக்கிறதுக்காக இந்த எண்ணெய் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ நாம் க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜரில் ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கலாம். 2 வாரம் கிட்ட நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை அடிக்கடி அரைக்க முடியலன்னா இந்த டிப்ஸ் உங்களுக்காக தான். நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு அரைக்கும் போது எந்த மாதிரி நல்ல வாசனை கொடுக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.